இவர் வந்ததுக்கு பின்னாடி இங்க வக்ஃபு மதரசாவே இல்லை. வேற பக்கத்துல யாரோ ஒருத்தர் வசதியானவர், அவர் ஒரு மதரசா வச்சு நடத்திட்டு இருக்கிறார். ஆக மொத்தத்துல ஒரு சுறுசுறுப்பான முறையில செயலாற்றக்கூடிய மௌலவி ஹாஃபிஸ் you Shihabuddin Jamali அவர்கள் மார்க்க கல்வி இன்மையினாலே என்ற தலைப்பிலே இப்பொழுது பேசுவார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. صدق الله المولانا العظيم. قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لو كان جريج عالما لعلم أن إجابته أمه أولى من عبادة ربه، أو كما قال عليه الصلاة والتسليم. மனிதர்களுக்கு அறியாதவைகளையெல்லாம் அறிய வைத்த அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உண்டாவதாக. அகிலத்திற்கு, அகில மக்களுக்கு அறிவை அறிவை போதிப்பதற்காக வந்துதித்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களின் அடிச்சுவட்டு அடிபிசாத பின்பற்றி வாழ்ந்து வந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் நின்று நடவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தடம் பதிக்க வேண்டிய இளைஞர்கள் தடம் மாறுவது எதனால் என்ற நான்கு மகுடங்களில் நான்காவது நபராக நான் நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு தலைப்பு, மார்க்க கல்வி இல்லாததால் தான் இளைஞர்கள் வழி தடுமாறுகிறார்கள், தடம் புரளுகிறார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களுக்கு இன்றியமையாத செய்திகளை உள்ளடக்கிய அருள் பெட்டகம் தான் குர்ஆன் ஷரீஃப். அது வந்த நேரத்தை சற்று யோசித்து பார்க்கலாம். ஷிர்கு கொடி கட்டி பறக்கிறது. கண்டதையெல்லாம் அல்ல, கண்ணில் பட்டதையெல்லாம் கடவுளாக வணங்கிய நேரம். எந்த அளவுக்கு காபாவிலே நூற்றுக்கணக்கான சிலைகளை உள்ளே வைத்து கடவுளாக வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த காபாவை கூட நிர்வாணமாக தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, சிறிய விஷயத்திற்காக கூட நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக சண்டையிட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம். பெண்களுக்கு சுத்தமாக மதிப்பு இல்லாமல் ஒழுக்கமின்மை மேலோங்கி நிற்கக்கூடிய நேரத்திலே ரப்புல் ஆலமீன் தௌஹீது என்ற ஏகத்துவத்தை போதிக்கக்கூடிய ஆயத்தை முதலாவதாக இறக்கல. பெண்களுக்கு மரியாதை தேவை, அந்த மரியாதை தாங்க என்ற விஷயத்தை முதலாவதாக இறக்கல. அன்பிற்கினியவர்களே, முதல் விஷயமாக அல்லாஹ் இறக்கிய வார்த்தை என்ன? இக்ர, நபியே நீங்கள் ஓதுங்கள், பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக், இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு, உங்களை படைத்த அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நீங்கள் ஓத ஆரம்பியுங்கள் என்பதாக, ஓதுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா முதல் ஆயத்தாக இறக்குகிறான். ஏன் அல்லாஹ் முதல் ஆயத்தாக இக்ரா என்பதை இறக்கிறான் என்று யோசிக்கும் பொழுது, மார்க்க கல்வி வந்து விட்டால் எல்லாம் தானாக வந்துவிடும். தேவையானது வந்துவிடும் பொழுது தேவையில்லாதது நம்மை விட்டு விலகிவிடும் என்பதால் தான் எதையுமே போதிப்பதற்கு முன்பாக அல்லாஹ் இக்ரா, மார்க்க கல்வி ரொம்ப முக்கியமானது என்பதை அல்லாஹ் அங்கு பதிவு செய்கிறான் என்பதை பார்க்கிறோம். மார்க்க கல்வி எந்த அளவுக்கு முக்கியமானது என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னக இதா தஅல்லம்த பாபன் மினல் இல்மி கான கைரன் லக மின் அன் துஸல்லிய இலா அல்ஃபி ரக்அத்தின் ததவுஅன் முதகப்பலா. அதாவது மார்க்க கல்வி ஒரே ஒரு பாடத்தை நீங்க கற்றுக்கொள்வது ஆயிரம் ரக்காத்துகள் நஃபில் தொழுவதை விட, அது முத்தகப்பலான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆயிரம் ரக்காத் தொழுவதை விட ஒரே ஒரு மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ஆக சிறந்ததுன்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்கினியவர்களே, பத்ர் போர் முடிந்த பிறகு எழுபது நபர்களை கைதியாக பிடிக்கப்படுகிறார்கள். சொன்ன வார்த்தை என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள்கிட்ட பணம் காசு இருந்தா நீங்க கொடுத்துட்டு விடுதலை ஆகுங்க. எவ்வளவு தெரியுமா நிர்ணயிச்சாங்க? ஒரு நபருக்கு நாலாயிரம். எழுபது நபருக்கு எவ்வளவுங்க? ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். அன்னைக்கு நாயகம் முதல் சட்டமாக சொன்னது என்ன? இங்க கைதியா பிடிக்கப்பட்டுட்டீங்க, நீங்க என்ன செய்யணும்? ஒரு நபர் நாலாயிரம் திருகம் கொடுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அதை கூட நாயகம் விலக்கி விட்டார்கள். உங்களை யாருக்கு படிக்க எழுத தெரியுமோ அவங்க எங்களுடைய சஹாபாக்கள் கற்றுக் கொடுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்னைக்கு நாலாயிரம் திருகம் ஒரு நபருக்கு என்றால் எழுபது பேருக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாவை வாங்கி அந்த உம்மத்துக்கு கொடுக்க முடிஞ்சு நினைச்சிருந்தா கொடுக்க முடிஞ்சிருக்கும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருளாதார உதவி முக்கியமாக இருந்தாலும் கூட அதை விட மிக முக்கியமானது எதுங்க? இந்த கல்விதான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஆனா இன்னைக்கு என்ன செய்ய, மக்கள் எப்படி விளங்கிட்டாங்கன்னா, மார்க்க கல்வின்னா அந்த ஆளுங்களுக்கு மட்டும்தான் பயான் பேச உதவும்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆலிம்களுக்கு மட்டும்தான் மார்க்க கல்வி, இளைஞர்களுக்கு, பெரியவர்களுக்கு, சிறுவர்களுக்கு, பெண்களுக்கு எல்லாம் தேவையில்லை என்பதாக முடிவெடுத்துட்டாங்க. எல்லாத்தையுமே தப்பா புரிஞ்சுக்கிறது. ஒரு டாக்டர்கிட்ட உடல் ரொம்ப பருமனா இருக்கு, குறைக்கணும், வழி சொல்லுங்கள் என்று டாக்டர் போய் கேட்கிறாங்க. முதல் தடவை அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், நீங்க அளவா சாப்பிடுங்க. மறுமுறைய அதை காதுல சரியா வாங்காத அந்த நபர் ரெண்டாவது முறை போகும் பொழுது, டாக்டர் நீங்க சொன்ன மாதிரி நான் அல்வா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், ஆனா என் உடம்பு குறையவே மாட்டேங்குதுன்னாரு. என்ன பண்ண, அல்வா சாப்பிட சொல்லலையே, அளவா தானே சாப்பிட சொன்னேன். அல்வா சாப்பிட்ட சொன்னதாக நினைச்சுக்கிட்டு புரிஞ்சதை தப்பா புரிஞ்சதுனால அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது போல ஒருவர் இன்னொருத்தர் கேட்டாரா, நான் ஊருக்கு புதுசா வந்திருக்கிறேன், இந்த ஊருக்கு போகணும், எந்த நம்பர் பஸ்ல ஏற? நூத்தி ஒன்னாவது பஸ் இல்ல, நூத்தி ஒன்னாவது நம்பர் உள்ள பஸ்ல ஏறுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சொல்லிட்டு அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வராரு. இவரு வழி கேட்டவரு பஸ் ஸ்டாண்ட்லயே நிக்கிறாரு. என்னப்பா இன்னும் நீ போலியா? இல்ல, தொண்ணூத்தஞ்சு பஸ் தான் வந்திருக்கு, இன்னும் மீதி இருக்கிற பஸ் வரல. அவர் நூத்தி ஒன்னாவது நம்பர்ல ஏறி போன்னு சொன்னாரு. ஆனா இவர் நினைச்சுக்கிட்டாரு நூத்தி ஒன்னாவது பஸ்ல ஏறுன்னு நினைச்சுக்கிட்டார். சொல்வது எதற்காக மார்க்கம் சொல்லுதுன்னு புரியாம மார்க்க கல்வினாலே ஆலிம்களுக்கு மட்டும்தான் என்பதாக முடிவு பண்ணியதன் விளைவோ இன்னைக்கு இளைஞர்கள் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள், தடம் புரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் பார்க்கிறோம். மார்க்க கல்வி இல்லாததனால உலக அளவுல வெற்றி தலைக்குனி இருக்கிறோம். விஜய் டிவியில கோடீஸ்வரன் நிகழ்ச்சியில வந்த ஒரு நிகழ்ச்சி, அமிதாப் பச்சன் ஜட்ஜாக நினைக்கிறார். அன்பிற்குரியவர்களே, ஒரு முஸ்லிம் இளைஞன் எல்லா சுற்றிலும் ஜெயிச்சு முடிச்சிட்டாரு. எல்லாத்திலும் முடிச்ச அவருக்கு பரிசு கொடுக்கக்கூடிய நேரத்துல அமிதாப் பச்சன் கேட்கிற வார்த்தை, நீங்க முஸ்லீமா இருக்கிற அதனால உனக்கு ஈஸியான இஸ்லாத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறேனே, என்ன கேள்வி கேட்கிறாரு? உங்க முகமது நபியுடைய தந்தை பேரு என்னன்னு கேட்கிறாரு. தெரியல, முழிக்கிறான், வேணும் முழிக்கிறான். எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணின அந்த இளைஞனுக்கு சாதாரணமா பேசிக்கா தெரிய வேண்டிய நபியுடைய தந்தையுடைய பேர் என்னன்னு தெரியல. குழு கொடுக்கிறாரு, அப்துல்லா அப்துல் முத்தலிப். இவன் சொல்றான் அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிப் நபியுடைய தந்தையுடைய பேரு என்ன பேருங்க? அப்துல்லா. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை பெயர் அப்துல்லா. ஆனா அந்த அப்துல்லாங்கிற பேரு கூட தெரியாத அளவுக்கு இன்னைக்கு இளைஞர்கள் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். மார்க்கத்தினுடைய பிடிப்பு இல்லாத விளை அன்பிற்கினியவர்களே. அப்ப ஏன் மார்க்க கல்விக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது என்று சொன்னா அன்பிற்கினிய அல்லாஹ்வின் அடியார்களே, முதல் செய்தி என்னன்னா, கண்ணியத்தை கத்துக் கொடுக்கிறது மார்க்க கல்வி தான். பெற்றோர்களை எப்படி மதிக்கணும், பெரியவங்களை எப்படி மதிக்கணும், ஆலிம்களை எப்படி மதிக்கணும், அவுலியாக்களை எப்படி மதிக்கணும்னு இந்த விஷயத்தை சொல்லித்தரது எதுங்க? மார்க்க கல்வி தான் அன்பிற்கினியவர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முன்பொரு காலத்தில் ஜுரைஜி என்ற ஒரு வலியுல்லா இருந்தாங்க. அவர் ஆலிம் அல்ல, ஆனா வணக்கசாலி. அதெல்லாம் நிறைய வணங்கிக்கிட்டே இருந்தாரு. அவர் தொழுவதற்காகவே ரூம் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. ரூம்ல தொழுதுட்டு இருக்கிறாரு. தாய் வந்து கூப்பிடுறாங்க, மகனே வாங்கன்னு சொல்லி. தொழுகையா தாயா யோசிக்கிறார். தொழுகை தான் தாயுடைய அழைப்பை விட முக்கியமானது என்பதாக நினைச்சு கண்டினியூ பண்ணுகிறார். இரண்டாவது முறை அழைக்கிறாங்க, பதில் கொடுக்கல. மூன்றாவது முறை அழைக்கிறாங்க, பதில் கொடுக்கல. கோபப்பட்ட அந்த தாயார் சொன்னாங்க, அல்லாஹுமல்லா துமித்து ஹத்தா எந்துர இல்லா உஜூஹில் மூமிசா, விபச்சாரியுடைய முகத்துல முழிக்காத வரை யா அல்லாஹ் என் மகனுக்கு முகத்தை கொடுக்காதுன்னு சொல்லி பதோசத்துக்கு போயிட்டாங்க.
அன்பிற்குரிய நிகழ்ச்சி ரொம்ப நீளமானது. கடைசியில ஒரு ஆட்டு இடையிட்ட ஒரு பெண்மணி வீடு கூடி அதன் மூலம் கர்ப்பம் தரிச்சு என்ன செய்வதற்கு தெரியாது என்று நினைக்கும் பொழுது ஆட்டு இடையன் சொன்னா, உன் வயிற்றுல வர்ற குழந்தைக்கு ஜுரைஜ் தான் காரணம், மக்களுக்கு பரப்பிவிடு என்பதாக சொல்ல மக்கள் நம்பி அவருடைய ரூமை அடிச்சு நொறுக்குறாங்க. அன்பிற்குரியவர்களே, தாயுடைய வார்த்தை நினைவுக்கு வந்தது. தாய் என்ன சொன்னா, விபச்சாருடைய முகத்துல முழிக்காதவரை உனக்கு என்ன செய்ய மரணம் வர வேண்டாம் என்று அல்லாஹ் துவா செஞ்சாரா இல்லையா? இந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில ஒரு கொட்டு தொட்டில் குழந்தை சொல்லுது, இல்ல இல்ல இவர் நிரபராதி என்பதாக சொல்லி முடிக்க நிகழ்வு முடிகிறது. இந்த நிகழ்ச்சியை முடிக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ்கான ஜுரைஜுன் ஆலிமன், அந்த ஜுரைஜ் மட்டும் மார்க்க கல்வி பற்று படிச்ச ஆலிமாக இருந்திருந்த அலிம அன்ன இஜாபத்து உம்மஹு அவுலா மின் இபாதத்தி ரப்பிஹி, அதாவது தன்னுடைய தாயுடைய பதிலுக்கு தான் முதலிலுரிமை தர வேண்டும், தாயுடைய அழைப்புக்கு தான் அல்லாஹ்வுடைய வணக்கத்தை விட தாய் கூப்பிடும் பொழுது அந்த தொழுகையை விட்டுட்டு வரணும்னு சொல்லி இந்த மார்க்கம் சொல்லுகிறது. ஆனா இது அவருக்கு மார்க்கம் இல்லாதனால் தெரியல என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, மார்க்கம் எந்த அளவுக்கு பெற்றோருக்கு முக்கியத்துவம் தர சொல்கிறது, மார்க்கம் பெற்றோருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் சொல்கிறது. ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் எவ்வளவு வாய் கூசாத அளவுக்கு வா போ அவளே இவளே என்பதாக சொல்லி நா கூசாத அளவுக்கு பெற்றோர்களை வதைக்கிறோம். எத்தனை இளைஞர்கள் தாயை அடிக்கிறாங்க தெரியுமா? எத்தனை இளைஞர்கள் தந்தையை வதைக்கிறார்கள் தெரியுமா? கடைசியில் என்ன செய்யறாங்க, முதியோர் இல்லத்துக்கு போய் விட்டுறாங்க. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சொல்றான், வலா தகுல் லஹுமா உஃபின், வலா தகுல் லஹுமா உஃபின், பெற்றோர்களை உஃபு என்று கூட சொல்லாதீங்க, சீன்னு கூட சொல்லாதீங்க. இது எப்ப தெரியுமா? சாதாரணமான நேரத்தல்ல. முஜாஹித் ரஹமத்துல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய பெற்றோர் வயதான காலத்துல நோயாளியா படுத்த படுக்கையில இருக்கும் பொழுது மலம் ஜலம் படுக்கையிலேயே போகிறார். அந்த நேரத்தில் சுத்தம் செய்வது உன் கடமை. அப்படி சுத்தம் செய்யும் பொழுது என்ன இப்படி அசிங்கப்படுத்துறாங்க சீன்னு கூட சொல்லாத, அப்படி சொன்னா அல்லாஹ்வுடைய கோபத்தினை பெறுவாய் என்பதாக சொல்றாங்கன்னா, மார்க்கம் எந்த அளவுக்கு பெற்றோர்களை மதிக்க சொல்கிறது. முப்பத்தைந்து வயது நிரம்பி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அழுது கொண்டே வராங்க நாயகத்திட்ட. என்ன ஆகுதுன்னு கேட்கிறாங்க. சரதாசன் கேட்கும் பொழுது சொன்னாங்க, எங்க அம்மா என்ன ஆடுவாங்க, கன்னத்துல அரைஞ்சிட்டாங்க நாயகமே. அப்படியா, நீங்க எதற்காக அரைஞ்சாங்க? உங்களை ஈமான் கொண்டது தப்புன்னு சொன்னாங்க, அதனால அடிச்சாங்க. அப்ப சரதாசன் கேட்கிறாங்க, நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. எங்க அம்மா அடிக்கும் பொழுது என்ன பெத்த தாய் தானே அடிக்கிறாங்க, பரவாயில்ல அடிச்சுக்கிட்டோம் சொல்லிட்டு இன்னும் வாய் மூடி மௌனியாக தலை குனிஞ்சு நின்னேன்னு சொல்லும் பொழுது நாயகம் சொன்ன வார்த்தை, லக்கது அஹ்சன்த. அபூ ஹுரைராவே அழகான காரியத்தை செஞ்சிட்டார். அம்மாவை ஏத்து பேசல, சீ வா போன்னு சொல்லல, அம்மா தானே அடிக்கிறாங்கன்னு அடியை வாங்கி கொண்டு மௌனமா இருந்தாயா அல்லவா, அற்புதமான செயல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி பாராட்டுறாங்கன்னா பெற்றோருக்கு நம்ம ரொம்ப கடமைப்பட்டு இருக்கிறோம் அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக என்பதை பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு பெற்றோர்களை நோவினை செய்தால் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நாளை மறுமையில் அல்லாஹ் மூன்று நபர்களுக்கு பேசவும் மாட்டார், ரஹ்மத்துடைய பார்வை பார்க்க மாட்டான். முதல் நபர் யாரு தெரியுமா? ஆக்குல் வாலிதை, பெற்றோர்களை நோவினை செய்யக்கூடியவன் சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் ஆலிம்களுக்கும் மரியாதை செய்வது கற்றுக் கொடுப்பது எதுங்க? மார்க்க கல்வி தான். ரெண்டாவது, இன்னைக்கு மார்க்க கல்வி இல்லாததுனால இளைஞர்கள் கலாச்சார சீர்கேட்டுல போயிட்டு இருக்கிறாங்க. முடியெல்லாம் எப்படி தெரியுமா வைக்கிறாங்க? முள்ளமன்றி மாதிரி இருக்கு முடி. சில இளைஞர்கள் இங்க நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், பார்க்க அழகா இருக்கு. சில இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுத்திலையும் திரட்டிட்டு நடுப்புல மட்டும் பூச்செடி மாட்டி பூச்செடி மாதிரி இருக்கும். பைக்ல போகும்போது செங்குத்தா அப்படியே தூக்கி நிற்கும், முள்ளம்பன்றிக்கு அந்த முடி தூக்கி நிற்கும் பாரு, அது மாதிரி. அன்பிற்கினியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யூதர்கள் மாதிரி முடி வைக்காதீங்க. யூதர்கள் அப்படித்தான் என்ன செய்வாங்க, சுற்றிலும் கரண்டிக்கிட்டு நடுப்புறம் தான் வைப்பாங்க, அது மாதிரி செய்யாதீங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சில இளைஞர்கள் காதுல கடுக்கன் போடுறாங்க. ஏன்னா கடுக்கன் போடுறது ஒரு அசத்து கேட்டாராம். அதுக்கு அவன் சொன்னான்னா, கடுக்கன் போட்ட ஞாபக சக்தி வரும்னு எங்களுடைய முன்னோர்கள் சொன்னாங்க, அதனால நான் காதுல கடுக்கன் போறேன். நான் எந்த பேதல போறோம் சொன்னாலும் தெரியல. காதுல கடுக்கன் போடுறதுனால இன்னைக்கு டாட்டு வரைகிறாங்க, பச்சை குத்திக்கிறாங்க சில இளைஞர்கள். அன்பிற்கினியவர்களே, எந்த அளவுக்குன்னா ஒரு வீடியோல வந்த தகவல், ரெண்டு கண்ணுல பச்சை போட்டிருக்கிறான், பச்சை குத்தி இருக்கிறான், நாக்க ரெண்டா வெட்டி பாம்பு மாதிரி இப்ப என்ன செஞ்சிருக்கிறான், நாக்கை எழுந்து இருக்கிறான். ஏண்டான்னா நான் ஸ்டைலு ஏன் இஷ்டம் என்பதாக ஒரு முஸ்லிம் இளைஞர்கள் சொல்கிறான் என்று சொன்னார். ஊரெல்லாம் உலகம் எல்லாம் போற்றி புகழக்கூடிய மார்க்கத்திலே திறந்துகிட்டு இன்னைக்கு மோசடி பண்ணுகிறார்கள் என்பதாக நாம் குற்றம் சாட்டுகிறோம் இருக்கிறவர்களே. அடுத்ததாக பைக் ரேஸ் இன்னைக்கு சொல்ல தேவையே இல்லை. பசங்களுக்கு அதுதான் ஸ்டைலா தெரியுது. பைக்ல நூத்துல போகணும், நூத்துல போனா நூத்தி எட்டு ஃபாலோ பண்ணுங்கிறது தெரியல, நூத்துல போனா நூத்தி எட்டு ஃபாலோ பண்ணணும்னு தெரியல. மேல பாளையத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நடந்த விஷயம். நாளைக்கு பெருநாள் இரவுல ரேஸ் போடுறானுங்க, ரேஸ்ல ட்ரிபிள்ஸ் போறானுங்க. போற ஸ்பீடுல ஸ்பீடு பிரேக்ல தூக்கி போடப்பட்டவர்கள் மூன்று பேரு ஸ்பாட்ல அவுட். மறுநாள் புத்தாடை அணியக்கூடிய இளைஞர்கள் கஃன் துணியை அணிஞ்சு ஜனாசாவை கிடக்கிறாங்கன்னா பெற்றோர்களுடைய மனசு எவ்வளவு நோகும். எனவே கலாச்சார சீரழிவுகள் இன்னைக்கு நிறைய, சொல்லவே தேவையில்லை. பிக் பாஸ் இன்னைக்கு எது பொழுதுபோக்கு இருக்கோ இல்லையோ, பிக் பாஸ் பொழுதுபோக்காக அசிங்கத்தின் மொத்த உருவம் எதுங்க? இன்னும் சுருக்கமா சொல்றதா இருந்தா அடுத்தவங்களுடைய பெட்ரூமை எட்டி எட்டி பார்க்கக்கூடிய மோசமான கலாச்சாரம் தான் எதுங்க? Bigg Boss. ஆனா இந்த பிக் பாஸை பார்க்காம தூங்காத இளைஞர்களாக நம்முடைய இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், சமூக சிந்தனையே இல்லை. அதாவது அம்மா தான் முடிவு எடுத்துட்டாங்க, நான் வரதட்சணை கொடுத்து தான் நிக்கா முடிச்சேன், அதனால நீயும் வரதட்சணை வாங்கித்தான் நிக்கா முடிக்கணும்னு என்ன செய்யறாங்க இளைஞர்கள் கத்துக் கொடுக்குறாங்க. பெற்றோர்களே சீர்கேட்க போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இஸ்லாம் என்ன சொல்றது தெரியுமா? அந்த மனைவிக்கு மகர் கொடுப்பதிலிருந்து மக மனைவிக்குரிய உணவு, உடை, இருப்பிடம் எல்லாம் தருவது, விருந்து கொடுப்பதிலிருந்து அந்த மனைவி மாசமாயிட்டானா, குழந்தை பெற்றுட்டானா, பால் ஊட்டுறதுல எல்லா செலவும் ஆணை தான் சாரும். மார்க்கம் சொல்லுது, பெண்ணை சாராது, பெண்ணுடைய குடும்பத்தை சாராது. ஆனா எல்லாத்தையும் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க? பெண்களுடைய தலையில, பெண்களுடைய குடும்பத்துடைய தலையில தான் சுமத்துறாங்களா இல்லையா? வரதட்சணைங்கிற மோசமான விஷயத்துல. அதனால என்ன ஆகும் தெரியுமா? நிறைய இடத்துல கொலை நடக்குது, தற்கொலை நடக்குது, ஸ்டவ்வை வெடிச்சு வெடிக்க வச்சு இறந்துடுறாங்க, தூக்கல மாட்டிக்கிறாங்க, விஷம் குடிக்கிறாங்க. காரணம் வரதட்சணை கொடுக்க முடியல என்பதாக. அன்பிற்கினியவர்களே, அலியெல்லாம் சலதாக வெக்கி வெக்கத்தோடு வராங்க. கேட்டாங்க, அலியே என்ன விஷயம்? உங்க மக பாத்திமாவை நிக்கா முடிக்கிறான்னு ஆசைப்படுறேன், மகர் இருக்கான்னு கேட்டாங்க. எனக்கு உருக்கு சட்டை தான் ஒண்ணு இருக்குது, அதை கூட நான் மகரா வாங்கிக்கிறேன் சொன்னாங்க. நாலு திருகத்துக்கு கூட போகாத என் உருக்கு சட்டை, அதை போய் நான் எப்படி கொடுக்க, அதை கூட அதுக்கு பதிலாக என் மகள் நிக்கா முடிச்சு கொடுக்கிறேன். கடைசியில சபையில கொண்டு வந்து ஏல விடுறாங்க. உஸ்மான் அலி எல்லாம் நானூத்தி ஐம்பது திருகம் கொடுத்து அந்த உருக்கு சட்டையை வாங்குறாங்க. நானூத்தி ஐம்பது திருகத்தையும் நிக்காவுக்கு மகராக அலியடியில தராங்க. இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், உன்கிட்ட ஒண்ணுமே இல்லாவிட்டாலும் இருக்கிற விஷயத்தை, பொருளை, பணத்தை கொடுத்து என்ன செய்யணும்? நிக்கா முடிக்க வேண்டுமே தவிர மனைவிட்டிலிருந்து, மனைவியுடைய குடும்பத்திலிருந்து எதையும் பிடிக்க கூடாது என்பதாக மார்க்கம் சொல்கிறது. லக்னோவில் நடந்த ஒரு விஷயம் இருக்கிறவர்களே, நதுவத்துல் நதுவத்துல் உலமா என்று சொல்லக்கூடிய ஒரு மதரசா, அதனுடைய முதல்வரான மௌலானா அபுல் ஹசன் நதுவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல வந்த ஒரு லெட்டர், ஒருவர் லெட்டர் எழுதிக்கிற முஸ்லிம் முஸ்லிம் முதியோர், அவர் சொல்றாரு, எனக்கு நான்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, உண்ண உணவு கூட என்கிட்ட இல்லை, என் நான்கு பெண்களும் வாலிப ஆயிட்டாங்க, வயசுக்கு வந்துட்டாங்க, நான் நிக்கா எப்படி முடிச்சு தர போறேன்னு எனக்கு தெரியல, அதனால நாங்க நான்கு பேரும் சேர்ந்து தற்கொலை பண்ணுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டான்னு சொல்லுங்க, எங்க பிள்ளைகள் எல்லாம் நிக்கா முடிச்சு கொடுக்க முடியாதுன்னு நான் முடிவு எடுத்துட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அதை படிச்சு பார்த்த இந்த இமாம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க, என் உம்மத்துல இந்த அளவுக்கு தான் வரது வரதட்சணை தலை தூக்கி நிற்குது என்பதாக இங்கே யோசித்து பார்க்கிறோம். இருக்கிறேன் அல்லாஹ்வுடையார்களே. இப்படியாக நிறைய விஷயத்தில் கடைசியாக கலாச்சார சீர்கேட்டுல ரொம்ப மோசமா இருக்கிறாங்க. எதை எதை எடுத்தாலும் எதை எடுத்தாலும் மூட பழக்கத்துல மூழ்கி போயிருக்கிறாங்க. பெரியவங்க பெண்கள் தான் மூடு மூட மூட பழக்கத்துல மூழ்கி இருக்கிறாங்கன்னா இளைஞர்கள் கூட மூட பழக்கத்துல மூழ்கி இருக்கிறாங்க. சில இளைஞர்கள் நினைப்பது, வலது கை அரிச்சா காசு வருமா, வலது கை அரிச்சா காசு வரும்.
இடது கையை அரிச்சா செலவு வருமா? சிலவங்களுக்கு உடம்பெல்லாம் அரிக்குது, செலவு தான் வருது. வலது கையடிச்சா காசு வருது, இடது கையடிச்சா செலவு வருதான். சிலவங்களுக்கு உடம்பெல்லாம் அரிக்குது, காசா வருது இல்ல. அன்பிற்கினியவர்களே, வாழ்க்கையில நான் எப்படி இருக்கணும்னு முயற்சி செய்யாம ஒரு ஜோசியன்ட்ட போய் கையை காட்டுறான். நான் எப்படி வாழ்வேன், எப்படி இருப்பேன், எப்படி மாறுவேன்? சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முறை ஜோசியன் போயிட்டாலே நாற்பது நாள் தொழுகை கூடாதுன்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே மூட பழக்கத்துல மூழ்கி கிடக்கிறாங்க நம்முடைய இளைஞர்கள் என்பதாக நான் சொன்ன குற்றச்சாட்டு வைக்கிறேன். இறுதியாக அன்பிற்கினியவர்களே, நாம் நம்முடைய மார்க்கம் தான் புனிதமானது. இந்த புனிதமான மார்க்கத்தை கூட தழுவ விடாமல் அதை பின்பற்ற முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஆன்மீக வறட்சி அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. ஜும்மாவுக்கு வாங்க வாங்கன்னு நம்ம அழைப்பு கொடுக்கிறோம். இதான் நூதி அலி ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். ஏன்னா நீங்க அல்லாஹ் அழைச்சிட்டா நீங்க உடனே பதில் கொடுங்கன்னு விரைந்து வாருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு ஜும்மாவுக்கு எத்தனை பேர் கரெக்டா டயத்துக்கு போறோம்? இமாம் பயான் முடிச்சு குதுமா முடிச்சு தொழுகை நிற்கும் போது தான் உள்ளேயே போறோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு நான் இன்னைக்கு வந்து ஆஹ் ஜும்மா தொழுகையில நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய மாணவர்கள் போறதே கிடையாது. ஜும்மால என்ன பேசுறாங்கன்னு மக்களுக்கு தெரியறது கிடையாது. ஒரு வருஷத்துல ஐம்பத்தி நா ஐம்பத்தி அஞ்சு ஜும்மா இருக்குது. நம்முடைய இளைஞர்கள் ஸ்கூலு காலேஜ் படிக்கிற இளைஞர்கள் எத்தனை பேரு ஜும்மாவுக்கு போறாங்க என்பதை யோசிச்சு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஜும்மா இன்னைக்கு படிப்புக்கு கூட தொடர்பு வச்சிருக்கிறாங்க. ஆனா படைச்சவனுடைய தொடர்பு இல்லாமல் நம்முடைய இளைஞர்கள் ஆன்மீக வறட்சியில போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக நாம் குற்றம் சாட்டுகிறோம் இருக்கிறார்களே. எனவே இந்த இளைஞர்கள் எல்லாம் வழி மாறக்கூடாது, தடம் புரளக்கூடாது என்றால் கண்டிப்பாக மார்க்க கல்வி அவசியம் என்பது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். இதற்கு முன்பு மூணு பேர் பேசினாங்க, போதையே, சுற்றுச்சூழலே, இளைய இளைய தலைமை என்று. ஆனா எல்லாத்துக்கும் எதுக்கு பேசிக்கு? மார்க்க கல்வி இருந்தா போதைக்கு போகக்கூடாதுன்னு தெரியும், மார்க்க கல்வி இருந்தா சுற்றுச்சூழலை கரெக்டா நடக்கணும்னு தெரியும், மார்க்க கல்வி இருந்து இல்லை இருந்தா ஆஹ் இளைய தலைமை எப்படி கையாளுன்னு தெரியும். எனவே எல்லாத்துக்கும் பேசிக்கா இருப்பது மார்க்க கல்வியே. இதுக்கு நடுவராக இருக்கக்கூடிய ஹஜ்ரத் அவர்கள் கூட ஆன்மீக குருநாதராக இருப்பதோடு இல்லாம மார்க்க கல்வி கற்ற ஆலிமாக இருக்கிறார்கள். எனவே அவங்களுக்கு தெரியும் மார்க்க கல்வி தான் முக்கியமானது என்பதால் தான் அவங்க ஆலிமாக ஜமாயாக இருக்கிறாங்க என்பதை புரிந்து கொண்டு நமக்கே தீர்ப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ், ஒரு அருமையான நிகழ்ச்சி.